Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை காரணம்பேட்டை நான்கு வழி சாலை சந்திப்பு சிக்னலில் சிக்னலுக்காக நின்று கொண்டிருந்த இடுவம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சபரி என்பவர் திடீரென கட்டுப்பாட்டை இழந்த கோவையிலிருந்து நாமக்கல் சென்று கொண்டிருந்த டாரஸ் லாரி தர தெரவென மோதி இழுத்துச் சென்றது. இதில் வீலில் சிக்கிய அந்த நபர் கொஞ்ச தூரம் இழுத்துச் சென்று இடுப்பே இன்றி கிடந்தது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் காரணம்பேட்டை பகுதியில் அடிக்கடி அதிகமாக விபத்துக்கள், அதுவும் கோர விபத்துக்களாக நடைபெறுகிறது. உடனடியாக காவல்துறையினர் விபத்தை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் இப்பகுதியில் சிக்னலில் அமைக்கப்பட்டுள்ள மதில் சுவர்களை மீண்டும் கட்டமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது எழுகிறது.